ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்கள் விடுதிக்கு விதிக்கப்பட்டுள்ள புதிய கட்டுப்பாடுகளை தளர்த்த கோரி தேனி கலெக்டர் அலுவலகம் முன் 28ஆம் தேதி மதியம் 2 மணி அளவில் பல்வேறு அமைப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவர் விடுதிகளில் புதிதாக விதிக்கப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்த கோரி தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் பல்வேறு அமைப்பினர்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு புரட்சி தமிழர் கட்சி மாநில தலைவர் அருந்தமிழரசு தலைமை வகிக்க, அனைத்திந்திய நீதிக்கான வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகி பாண்டிக்குமார் முன்னிலை வகிக்க, ஆதி தமிழர் பேரவை மாவட்ட அமைப்புச் செயலாளர் சுருளி, ஆதி தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் முல்லை அழகர், திராவிடர் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் ராமசாமி, புரட்சி தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் வீரகுரு, தேசிய தமிழர் கட்சி தலைவர் மாரிசாமி, தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட செயலாளர் தேனி ரெட் உள்ளிட்ட பலர் கோரிக்கை விளக்க உரையாற்ற ஆர்ப்பாட்டத்தில் 5 கிலோமீட்டர் தூரத்திற்குள் வசிக்கும் மாணவர்களை விடுதியில் சேர்க்கக்கூடாது என ஆணையாளர் வெளியிட்ட சுற்றறிக்கையால் விடுதிகளில் மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்துள்ளது. மாணவர்கள் எண்ணிக்கை குறைவான விடுதிகள் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர்களிடம் அறிக்கை வழங்க ஆதி திராவிடர் நலத்துறை ஆணையாளர் கூறியிருந்தார். விருதுநகர் மாவட்டம் தவிர பிற மாவட்ட ஆட்சியர்கள் அளித்த அறிக்கையின் அடிப்படையில் பிற மாவட்டங்களில் 5 முதல் 10 விடுதிகள் மட்டுமே மூடுவதற்கு முன்மொழிவு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரின் பாரபட்சமான அறிக்கையை திரும்ப பெற்று 56 விடுதிகளும் தடையின்றி செயல்பட வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடந்தது.